கர்த்தர் ஞானத்தை தருகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் அதிகாரம் இரண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். வா என்று எதை கூப்பிட வேண்டும்? ஞானத்தை. சத்தமிட்டு எதை அழைக்க வேண்டும்? புத்தியை அழைக்க வேண்டும். எவைகளை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேட வேண்டும்? ஞானத்தையும் புத்தியையும். ஞானத்தை தருகிறவர் யார்? கர்த்தர். கர்த்தருடைய வாயினின்று வருபவை எவை? அறிவும் புத்தியும். கர்த்தர் யாருக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிறார்? நீதிமான்கள். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறார்? கேடகமாய் இருக்கிறார். கர்த்தர் எவைகளை தற்காக்கிறார்? நியாயத்தின் நெறிகளை. பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறவர் யார்? கர்த்தர். ஆத்துமாவுக்கு இன்பமாயிருப்பது எது? அறிவு. தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து விடுகிறவள் யார்? பரஸ்திரீ. யாருடைய வீடு மரணத்திற்கு சாய்கிறது? பரஸ்திரீயின் வீடு. பரஸ்திரீயின் பாதைகள் யாரிடத்திற்கு சாய்கிறது? மரித்தோரிடத்திற்கு. யாரிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை? பரஸ்திரீயினிடத்தில். எவர்களின் பாதைகளை காத்து கொள்ள வேண்டும்? நீதிமான்களின். பூமியிலே தங்கி இருப்பவர்கள் யார்? உத்தமர்கள். பூமியிலிருந்து அறுப்புண்டு போகிறவர்கள் யார்? துன்மார்க்கர். பூமியிலிருந்து அறுப்புண்டு போகிறவர்கள் யார்? துன்மார்க்கர். பூமியில் இராதபடி நிர்மூலமாகிறவர்கள் யார்? துரோகிகள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.